அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க இருக்கீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா, தொழிலில் வியாபாரத்தில் நிதி நிலைமையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்கீங்க, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு யோகமாக அமைந்திருக்கா, யோகமாக அமைய நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அதே மாதிரி பாதகமாக இருக்கிறத எப்படி யோகமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நாங்கள் சொன்ன குண அதிசயங்கள் அந்த கடகராசி அன்பருக்கு கூட பொருந்தி போகுதான்னு நீங்கள் பாருங்கள். இந்த கடகராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவும் தன்னுடைய வேலையை கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிறதுலையும் ஒரு ஆர்வம் உள்ளவங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய உழைப்பை நம்பி பிழைக்க மாட்டாங்க, தன்னுடைய உழைப்பை நம்பி தான் அதிகம் பிழைப்பாங்க. அதே மாதிரி சகோதரர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் அடிக்கடி இவங்களுக்கு வரும். சகோதரராக இருக்கட்டும் அல்லது சகோதரி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அடிக்கடி வரும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கடகராசி சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நீர் ராசி என்பதனால இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, இந்த தமிழ் புத்தாண்டில் எந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு கலவையான பலனை தரக்கூடிய ஆண்டாக அமைந்திருக்கு. ஏன்னா அஷ்டம சனி விலகினாலும் கூட குரு நிறைய ஸ்தானத்திற்கு பிரவேசம், ராகு அஷ்டம ஸ்தானத்தில் வரும்போது கேது தனஸ்தானத்திற்கு மாறுதல் போன்ற கிரக மாற்றங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடினமாக உழைப்பீங்க, அதற்கேற்ற பலன் கிடைக்கிறதுல சின்ன சின்ன குளறுபடிகள் வரும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வெற்றி தர மாதிரி தான் இருக்கும். சரியான திட்டமிடுதல் இல்லாமல் தான் கொஞ்சம் குளறுபடி ஆகும். மற்றபடி வருகின்ற நாட்கள் கிரக அமைப்புகள் எல்லாமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப சாதகமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடக ராசிக்கு கர்மஸ்தானம் மேச ராசியில சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கும் குரு அடுத்த மாதம் விரயஸ்தானமான 12ஆம் இடத்திற்கு மறைய உள்ளார். ராசியில செவ்வாய், தைரியஸ்தானத்துல கேது மே மாதம் 18ஆம் தேதி வரை தனஸ்தானத்திற்கு மாற இருக்கிறார். சுகஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா கர்மஸ்தானத்துல சனி, சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சரிக்கிறாங்க. மே மாதம் 18ஆம் தேதி ராகு அஷ்டமஸ்தானத்தில் மாற உள்ளார். இப்படி கிரக நிலைகள் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டிலிருந்து இந்த மாதிரி இருக்குது. இதனால் எந்த மாதிரியான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களில் எந்தெந்த விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டில் பல சோதனைகள் ஏற்பட்டாலும் கூட அதையெல்லாம் கடந்து பல சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த ஆண்டில் உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. அதெல்லாமே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அடித்து தூள் கிளப்பிட்டு கிளம்பிட்டே இருப்பீங்க. நான் பார்த்துக்கலாம், எல்லாமே பார்த்துக்கலாம், நம்ம இந்த செஞ்சே பார்க்கலாம், எவ்வளோ தான் கஷ்டம் வரும் பார்த்துக்கலாம், முயற்சி பண்ணி நம்ம எப்படியாவது வெற்றியை அடையணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக முயற்சி பண்ணுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த தமிழ் ஆண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய செயலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா வளர்ச்சியில் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு அளவுக்கு வருமானம் இருந்தாலும் கூட எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி காரணமாக புதிய முயற்சிகள், புதிய தொழில், வியாபாரம் இதெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். புதிய விஷயங்களை கற்றுக்கணும், புதிதாக ஒரு ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இந்த டைமு ஈடுபடுவீங்க. உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு முக்கிய முடிவுகளை எடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா மனக்குழப்பம் கொஞ்சம் ஏற்படும். ஏன்னா ராகு பகவான் மாறுறதுனால சின்ன சின்ன மனநிலையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடுமாற்றம் வரும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், நம்ம கரெக்டாக தான் முடிவு எடுத்திருக்கிறோமா, இல்லை தவறுதாக எதிலாவது முடிவு எடுத்திருக்கிறோமா, நம்ம புதிதாக தொழில் தொடங்க போகிறோம், அது நம்ம கரெக்டாக வருமா வராதா அப்படிங்கிற ஒரு மனநிலையை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கரெக்டான நேரத்துக்கு நீங்கள் உணவு எடுத்துக்க முடியாது. ஏன்னா கூடுதலாக கொஞ்சம் உழைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்க முடியாத சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதுலேயுமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. அவசர அவசரமாக முடிவெடுக்கிறது, அவசர அவசரமாக அடுத்தடுத்த வேலைகளை செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. விரயஸ்தானத்தில் குரு பெயர்ச்சியாவது கடினமான சூழல் இருந்தாலும் கூட அது உங்களுக்கு நன்மையாக முடியக்கூடிய யோகம் இருக்குது. ஏன்னா 6ஆம் வீட்டின் அதிபதி 12ஆம் வீடான விரயஸ்தானத்தில் அமர்வது கெட்டவன் கேட்டில் கிட்டட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப யோகமான நாட்களாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குருவுடைய பார்வையானது அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் விழுவதனால உங்களுக்கு இதுனா வரையிலும் சின்ன தீய பலன்கள் குறைந்து நல்ல பலன்கள் பல கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எவ்வளோ தீய பிரச்சனை வந்தாலுமே அதை நல்லதாக உங்களால் மாற்றிக்க முடியும். அந்த அளவுக்கு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த கடகராசி அன்பர். விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு ரொம்ப இனிமையான நாட்களாக உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மே மாதம் 14ல இருந்து விரயஸ்தானத்தில் குரு பெயர்ச்சியும், மே 18 அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தனஸ்தானத்தில் கேது பெயர்ச்சியாக உள்ளாங்க. அதேமாதிரி கேதுவோட அமைப்பால் உங்களுடைய மனம் ஆன்மீகத்தில் கொஞ்சம் அதிகமாக போகும். அதே சமயம் ராகு அஷ்டமத்தில் நுழைவதால் உங்களுடைய மனம் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக தான் எடுத்துருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய இலக்கை அடையிறதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். இருந்தாலும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய நேரத்தையும் ஆற்றலையும் சரியாக பயன்படுத்துங்க. வீணடிக்காமல் சரியாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய திட்டமிடுதல் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குது. நேர்மையான சிந்தனை, கடினமான உழைப்பு இது எல்லாமே உங்களுக்கு நன்மை நிறைந்ததாக அமையும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாகக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. இந்த கடகராசி அன்பர்கள் மன சஞ்சலம் கொஞ்சம் குறையறதுக்கு யோகா, தியான பயிற்சி இதெல்லாம் செய்யுங்க. மனம் ஒரு விதமான பதட்டம், குழப்பம் இருக்கிறதுனால கிரகங்களுடைய அமைப்பு ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் கூட, குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தாலும் கூட இந்த பதட்டம், படபடப்பு இதெல்லாம் கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த அளவுக்கு யோகா பயிற்சி, தியான பயிற்சி இதெல்லாம் இந்த கடகராசி அன்பர்கள் செய்கிறது நல்லது. அருகில் ஏதாவது பைரவர் ஆலயம் இருக்குது அப்படின்னா பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. திங்கக்கிழமை தோறும் சிவ ஆலயம் பக்கத்தில் இருக்குது அப்படின்னா சிவனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து மன நிம்மதி கிடைக்கும். மன நிம்மதி இல்லாமல் தான் ஒரு விதமான குழப்பம், பதட்டம் இதெல்லாம் வருது. அதனால் மன நிம்மதி கிடைக்க இதை செய்து பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். அந்த பதட்டம் கொஞ்சம் குறையும். தன்னம்பிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடுவீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் அமையட்டும். இந்த கடக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இந்த கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மே மாதம் 11 வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய நிலையை உயர்த்துற இடத்துல இருக்கிறார். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து சின்ன சின்ன சங்கடங்கள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறையும். வரவு அதிகரிப்பார். பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரம், தொழிலில் இருந்த தடைகள், பிரச்சனைகள் குறையும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கைக்குரிய அடிப்படை தேவைகளை எல்லாமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் பூர்த்தி செய்வீங்க. மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தி படிச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களுடைய திறமையை இந்த டைமு வெளிப்படுத்துவீங்க. சனி பகவான் உங்களுக்கு பல அற்புதமான பலன்களை இனி வருகின்ற நாட்களில் வழங்கியிருக்கிறார். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அந்த முக்கிய பொறுப்பெல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் துணிச்சலாக செயல்படுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு யோகமான பலனை தரும்.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு. 10ல் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் சூரியன் உங்களுக்கு நன்மையை வழங்கியிருக்கிறார். தொழிலில் வியாபாரத்துலலாம் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க, உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். தொழிலில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி பணியாளர்கிட்ட கூட நீங்கள் எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. ஏப்ரல் 30 முதல் புதன் 10ல் சஞ்சரிப்பதனால சொத்து சேர்க்கை உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். வங்கியில் கூட உங்களுடைய சேமிப்பு உயரும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கால பைரவரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.